ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha Aari creative channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா jamki stitch type 2 தான் பார்க்க போகிறோம். இது நம்ம போன வீடியோவில் பார்த்த ஜம்கி டைப்போட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். போன டைப்பில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா ஒவ்வொரு ஜம்கியை தனித்தனியாக லோட் பண்ணுவோம். இது வந்து அடுக்கடுக்காக லோட் பண்ணுவோம். அவ்வளோதான் ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரெண்ட்டு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னாக்கா ஒரு ஸ்டிச் போட்டு அந்த ஸ்டிச்சுக்குள்ளே ஒரு ஜம்கி, நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சை அந்த ஜம்கிக்கு கீழே லோட் பண்ணுறேன். தெரியும்னு நினைக்கிறேன். போனதுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் இது ரொம்ப. அதுக்கு கீழே நெக்ஸ்ட்டு இதை அப்படியே அதுக்கு கீழே வந்து நான் லோட் பண்ணுறேன். நீங்கள் அந்த கோடையே கணக்கு பண்ணி கோட்டு மேலேயே பண்ணுற மாரி பாருங்கள். கீழே கீழே லோட் பண்ணலாம், இல்லை மேலே மேலே பண்ணிட்டு வந்தாலும் அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம் நம்ம ஒர்க்கை. இப்போ நான் வந்து கீழே அதுக்கு கீழே இதை நான் கொண்டுட்டு போய் வச்சு நான் ஒரு ஸ்டிச் போடுறேன். போன இதில் எப்படி போடுவேனாக்கா ஒரு ஸ்டிச்சு ஜம்கினா ஒரு ஸ்டிச்சு துணியில், அடுத்த ஸ்டிச்சு ஜம்கி. இதை வந்து ஒன்றுமே நம்ம வந்து எல்லாமே வந்து துணியிலே அப்படியே ஜம்கியை ஸ்டிச் பண்ணிகிட்டே வரோம். துணிக்கு வந்து துணிக்கும் ஜம்கிக்கும் கேப்பு தெரியாது, ஃபுல்லாகவே ஜம்கியாக ஃபில் ஆகிட்டே வரும். இப்போ நான் போட்டதில் ஜம்கி மேலே ஏறுது பார்த்திங்களா, அந்தமாரி நம்ம மேலேயும் போட்டுகிட்டே போகலாம். ஆனால் நான் கீழே வைக்கிறனால கீழேயே அதையே நான் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிகிட்டே வரேன். இது கீழே தான் போகணும். கீழே கீழே நம்ம வச்சு லோட் பண்ணி போட்டால் தான் வந்து இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பான ஜம்கி ஸ்டிச்சு சொல்லுவாங்க. லாஸ்ட்டாக வந்து எண்டு not போட்டு முடிக்க வேண்டியதான். நம்ம அந்த கோடு மேலேயே தான் நம்ம போட்டுட்டு வரணும். அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டாக வரும். ஜம்கி வந்து மேலே கீழே போனாலும் நம்ம சரி பண்ணிக்கலாம். கொஞ்சம் கீழே இறக்கி மேலே இறக்கின்னு நம்ம கையை வச்சு சரி பண்ணாலும் ஜம்கி வந்து கரெக்டாகிடும். அந்த நடுவில் போகிற ஸ்டிச் வந்து கரெக்டாக வந்து ஜம்கி அந்த கோட்லேயே வந்துகிட்டே இருக்கிற மாதிரி நம்ம பார்த்து போடணும். அவ்வளோதான். என் நாட் போட்டு நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து நான் டிசைனும் கொடுத்துருக்கேன். டிசைன் வந்து வேவ் வேவாக போட்டு அந்த வேவில் வந்து நீங்கள் கரெக்டாக போடுற மாதிரி ட்ரை பண்ணி போடுங்க. நெக்ஸ்ட் வந்து ரவுண்டுலேயும் வந்து போட்டு காட்டுங்க. ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் உங்களுக்கே தெரியும், மேலே உள்ளது எப்படி இருக்குது, கீழே உள்ளது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து இதிலே வந்து ஒரு சுக்ரா இது வந்து அதிகமாக வந்து நம்ம ஆரி ஒர்க் டிசைன் ப்ளவுஸ் பண்ணும்போது இதை நம்ம யூஸ் பண்ணுவோம். அதையுமே நான் போட்டு காமிச்சிக்கிறேன், போட்டு காட்டுறேன். அதுக்கு தனியாக கிளாஸ் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதை வந்து இதிலே போட்டு மென்ஷன் பண்ணி அது ஜம்கி டைப் 1 மாதிரி அந்த ஸ்டிச் போடணும். நான் அதை வந்து இதிலே மென்ஷன் பண்ணி உங்களுக்கு போட்டு காமிச்சிட்றேன். இருந்தால் போடுங்க, இல்லாட்டி பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த குட்டி சுக்ரான்னு சொல்லுவாங்க. அதை வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து இது வந்து நடுவில் இது ஸ்டிச் பண்ணிவிட்டு இதுக்கு நடுவில் வந்து ஒரு குட்டி பீட்ஸ் வந்து வைக்கணும். பீடுனா வந்து அது ஸ்டோன் வைக்கிற மாதிரி முக்கோணமாக இருக்கும். அதோட அடியில் வந்து அது வந்து இதில் வந்து கம் வச்சு பேஸ்ட் பண்ணுற மாதிரி வரும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு கிராண்ட் லுக்காக பண்ணணுன்னாக்கா நம்ம வந்து அதில் வந்து நடுவில் வந்து ஃப்ரெஞ்ச் not போட்டு ஃபினிஷ் பண்ணலாம். உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை பண்ணிக்கலாம். இது வந்து ஜம்கி ஸ்டிச் மாதிரி நான் போடுறேன், டைப் 1 மாதிரி. ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் தெரியும் உங்களுக்கு. போன ஜம்கி டைப்புக்கும் இப்போ நான் போடுறது ஜம்கி 1 டைப்பும் நான் போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணுனாக்கா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you friends.